இப்போ ஓகே, ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதாங்க பிடிங்க, இப்படி பிடிச்சிக்கோங்களேன். சரி வாங்க, என்ன கொடுப்போம். இதை பார்த்துக்கோங்க, ஆட்கள் வந்து பார்ப்பாங்க. இதை பார்க்கணும். இங்கே ஃபினிஷ் தாண்டி இருக்கணும். சரியா, ஃபினிஷ் இருக்கணும். இந்த லைவ் இருக்கணும். பப்ளிக்கு போகுது. எல்லாம் முடிஞ்சது பிறகு ஃபினிஷை கொடுத்தா ஃபினிஷ் ஆகும். சரியா, வாங்க அசான்ஜி வாங்க. எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி Saama Market வந்துக்கிட்டு எங்களோட கடையில் பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு துண்டு கொடுப்போம். அவங்களோட பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பரை எழுதி இதுக்கு போடுவாங்க. அப்படி வந்தாக்கள் தான் இன்னரிக்கிறது. இப்போ இவங்களில் இருந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் மனுஷனா, மூணு அதிர்ஷ்டசாலியை தெரிவு செய்ய போகிறோம். இந்த மூணு அதிர்ஷ்டசாலியில் முதலாவது யார் வாராரோ அவருக்கு வந்து நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசும், இரண்டாவது யார் வாராரோ அவருக்கு நாங்கள் வந்துக்கிட்டு ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசும், மூன்றாவதா தெரிவு செய்யப்படுறவருக்கு நாங்கள் ஒரு கிஃப்ட்டும் கொடுக்க காத்திருக்கோம். சரி, இன்ன இருக்குது அதிர்ஷ்டசாலி. இதை முதலாவது இப்போ நான் நல்லா குழைச்சிருக்கோம், ஏற்கனவே குழைச்சிருக்கோம், நான் திருப்பியும் குழைக்கோம். சரி, இதை வந்து இப்போ எடுக்க போகிறாங்க. வாங்க ரெண்டு நாங்கள் அதிதியா வரவழைச்சிருக்கோம். மாறிடுச்சுன்னா எங்களை எப்பவும் எங்களுக்கான முதுகெலும்பு எங்களோட பிரதர் பிசியோதெரபிஸ்ட் இஸ்மடி நானாவும், அதே போல நண்பன் சட்டத்தரணி அசாம் அவர்களும் இதை வந்துட்டு என்ன செய்ய போறாங்கண்டா தெரிவு செய்ய போறாங்க. அதனால் நாங்க உங்களை ஆறு அதிர்ஷ்டசாலி என்று பார்ப்போம். இதை கண்ணை பொத்திக்கு தனியாக எடுக்க போறாங்க. கண்ணை பொத்தி இது ஒரு அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்ய போறாங்க. இப்ப முதலாவது பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசை வெல்ல போகும் அந்த அதிர்ஷ்டசாலி யாரு என்றதை நாம இப்ப பார்ப்போம். சரி சரி எடுங்க. ஆறாவது அதிர்ஷ்டசாலி என்றதை பார்ப்போம். தெரிவு செய்யப்பட்டிருக்கு. முதலாவது பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசு பிடிச்சிங்க கவனமா. பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசை வெல்ல போகும் அந்த அதிர்ஷ்டசாலி இதோ எங்கட கையில இருக்கி. ஆறு பார்ப்போம். என்ன விரிக்கம். சரி, அப்படியே பார்த்துக்கோங்க. A H Fathima Haya, A H Fathima Haya, நானூத்தி எண்பத்தி எட்டு ஒன்று, மசூர் மௌலானா ரோட், Maruthamunai மூணு. ஏ எச் பாத்திமா ஹயா என்ற இந்த அதிர்ஷ்டசாலிக்கு பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசு அதிர்ஷ்டமா விழுந்திருக்கு சாமா மார்க்கெட்ல இருந்து. சரி, இரண்டாவது அதிர்ஷ்டசாலி ஐயாயிரம் ரூபாய்க்கான இரண்டாவது அதிர்ஷ்டசாலிய நண்பன் சட்டத்தரணி அசாம் அவங்க எடுக்க போறாங்க. கண்ணை கண்ணை பொத்திக்கு ஆறு ரெண்டு பாப்பம் எடுக்க போறாங்க. இரண்டாம் அதிர்ஷ்டசாலி இரண்டாம் அதிர்ஷ்டசாலி ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசை செல்ல போகும் அந்த இரண்டாம் அதிர்ஷ்டசாலி ஆறு ரெண்டு பாப்போம். இரண்டாம் அதிர்ஷ்டசாலி ஆஹ் இதோ ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசை வெல்ல போகும் அந்த இரண்டாம் அதிர்ஷ்டசாலி நுஷ் Nushha Nayeem, Nushha Nayeem நூற்றி தொண்ணூத்தஞ்சு பாக்கியா ரோட். நுஷ்கா நயீம், நுஷ்கா நயீம் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பாக்கியா ரோடு. இவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசு சாமா மார்க்கெட்டில் விழுந்திருக்கி. மூன்றாவதாக வெல்ல போகும் அந்த அதிர்ஷ்டசாலி, அதாவது ஒரு கிஃப்ட் வவுச்சர் ஒன்று கொடுக்க போறோம் மூணாவதா. அதை வெல்ல போற ஆறுன்னு பார்க்கறதுக்கு அதுக்கு எங்களோட மகள் கண்ணை பொத்தி ஒரு துண்டு எடுத்து தர போறாங்க. கண்ணை பொத்தி ஒரு துண்டு எடுத்தாங்க, ஒரு துண்டு எடுத்தாங்க, ஒன்று எடுத்தாங்க. வாப்பட்டு வெரி குட். மூணாவதா எங்கட இப்தி சாமா சாமா அவங்க எடுத்திருக்காங்க. இது வந்துகிட்டு மூணாம் பரிசு நாங்க வழங்க போறோம். மூணாம் பரிசு வந்துகிட்டு ஆறுக்கு விழுந்திருக்கின்ற பார்ப்போம். S N Fows Balzam Balzam store அவரை சேர்ந்த எஸ் என் ஃபவுஸ் அவர்களுக்கு விழுந்திருக்கு. சரி, இப்போ நாங்கள் மூணு துண்டு எடுத்திருக்கோம். முதலாவது அதிர்ஷ்டசாலிக்கு பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசு, இரண்டாவது அதிர்ஷ்டசாலிக்கு ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசு, மூணாவது அதிர்ஷ்டசாலிக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்க காத்திருக்கோம். இது வந்துட்டு கடை ப்ரொமோஷன் அப்படி இல்லை, எங்களோட சந்தோஷத்துக்காக, எங்களோட எங்கள்கிட்ட எங்களோட வாடிக்கையாளர்கள் எங்கள்கிட்ட பொருள் வாங்க அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ன்றதுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் இதிலிருந்து இன்றைக்கு முதலாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி கிடைக்க பேச்சஸ் எல்லாம் அடுத்த மாதம் முதலாம் தேதி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சந்திப்போம். அதிலிருந்து விடைபெறும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.